வணக்கம். தலைப்புச் செய்திகள். மக்கள் சந்திப்பு, மேம்பாட்டு திட்டங்களை பார்வையிடுதல் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஒருநாள் பயணம் மேற்கொண்டு கபிட் நகருக்கு வருகை தந்துள்ளார். சபா சரவா மாநிலங்களுக்கு செல்வதையும் மக்களை சந்திப்பதையும் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் வாடிக்கையாக கொண்டுள்ளார். மக்களின் பிரச்சினைகளை நேரடியாக களத்திற்கு சென்று பார்வையிடும் பிரதமர் மிரி விமான நிலைய விரிவாக்கத்திற்கு இணக்கம் தெரிவித்துள்ளார். இஸ்லாத்தையும் மலாய் சமூகத்தையும் நிலைநிறுத்த தாம் நீதிமன்றம் சென்று எந்த ஒரு வழக்கையும் சந்திக்க தயாராக உள்ளதாக அம்னோ இளைஞரணி தலைவர் டாக்டர் அக்மால் சாலே பகிரங்க அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தாம் இனம் சமய அடிப்படையிலான கருத்துக்களை முன்வைத்ததால் ஜாசேகா கட்சியினரால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் அவர்கள் தமது கருத்தை தவறாக எடுத்துக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். நீதிமன்றத்துக்கு என் தந்தை டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் சக்கர நாற்காலியில்தான் வருகின்றார். இந்த நிலையில் அவருக்கு எங்கிருந்து சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகின்றன என்று அவரின் மகன் டத்து முகமது நஜிபுதீன் நஜீப் கேள்வி எழுப்பியுள்ளார். சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுவதாகவும் அவர் வீட்டில்தான் இருக்கின்றார் எனவும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவதூறு பரப்பப்படுகிறது என்று மலேசிய மக்கள் சக்தி கட்சி ஆண்டு கூட்டத்தில் நஜிபுதீன் நஜீப் தெரிவித்தார். அக்டோபர் முதல் தேதி கெடுவுக்கு பின்னரும் வாகன நுழைவு அனுமதி விஇபி அட்டையின்றி Malaysia வுக்குள் நுழையலாம் என அறிவிக்கப்பட்டாலும் சிங்கப்பூர் வாகன ஓட்டுநர்கள் ஜோகூரின் டங்காபேயில் உள்ள டிசி சென்ஸ் மையத்தில் குவிந்திருந்ததை இன்று காண முடிந்தது. விஇபி அட்டை இல்லாவிட்டாலும் சிங்கப்பூர் வாகன ஓட்டுநர்கள் ஜொகூர் வழியாக நுழையலாம் என்று மலேசிய சாலை போக்குவரத்து துறை ஜேபிஜே அறிவித்துள்ளது. இரண்டு சோதனைச் சாவடிகள் வாயிலாக ஜொகூருக்குள் நுழைந்ததும் ஆர் எஃப் ஐ டி குறியீட்டுக்கு பதிவு செய்து அதனை பொருத்திக் கொள்ளுமாறும் ஜேபிஜே அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் எஸ் எம் நாசர், செந்தில் பாலாஜி ஆகியோரையும் புதிதாக ஆர் ராஜேந்திரன், கோவி செழியன் ஆகியோரையும் அமைச்சர்களாக பதவி பிரமாணம் செய்து வைக்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அனுப்பிய பரிந்துரையை ஏற்று ஆளுநர் ஆர் என் ரவி இன்று பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக அமைச்சரவை தற்போது ஐந்தாவது முறையாக மாற்றி அமைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பதி தேவஸ்தான பதிவேட்டில் கையெழுத்திட ஜெகன் மோகன் விரும்பவில்லை. பைபிள் படிப்பதை அவர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதனால்தான் அவர் திருமலைக்கு வரவில்லை என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றஞ்சாட்டியுள்ளார். ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பும் மீன் எண்ணெயும் கலப்படம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது என்று சந்திரபாபு நாயுடு கூறி நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார்.
பீகாரில் தொடரும் கனமழையால் வால்மீகி நகர், பீர்பூர் அணைகளில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டதால் மாநிலத்தின் வடக்கு மத்திய மாவட்டங்களில் பதிமூன்று புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாநிலத்தில் பாயும் பல்வேறு ஆறுகளில் நீர்மட்டம் உயர்ந்து அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. கனமழையால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளை நிலங்களில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் நீரில் மூழ்கின. சிங்கப்பூர் கலாச்சார சமூக இளையர் துறை அமைச்சர் எட்வின் தாங் சமூக மன்றங்கள் குடியிருப்பாளர்களின் மாறிவரும் தேவைகள், அதிகரிக்கும் போட்டி ஆகியவற்றுக்கு ஏற்ப மாற்றம் காண வேண்டும் என்று கூறியுள்ளார். சமூக மன்றங்கள் மக்கள் எளிதில் அணுகக்கூடிய இடங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். அமெரிக்காவின் தென்கிழக்கு மாநிலங்களை தாக்கிய ஹெலின் சூறாவளி வெப்பமண்டல புயலாக மாறியிருக்கின்றது. அதில் ஐம்பத்தாறு பேர் மாண்டனர். டென்னிசி மாநிலத்தின் கிழக்கு பகுதிகளில் கனத்த மழை தொடர்வதால் திடீர் வெள்ளம் ஏற்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. நூறாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் மேட்டுப் பகுதிகளுக்கு செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். யாகி சூறாவளியால் வியட்நாமுக்கு எண்பத்தொன்று புள்ளி ஐந்து ட்ரில்லியன் டாங், அதாவது ஒன்பது புள்ளி ஆறு பில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டிருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. வியட்நாமின் வடக்கு பகுதியை யாகி சூறாவளி பெரிய அளவில் தாக்கியது. அதனைத் தொடர்ந்து சேதத்தின் மதிப்பு முன்னதாக கணிக்கப்பட்டதை விட இரு மடங்காக பதிவாகியுள்ளது என்று அந்நாட்டு அரசாங்கம் கூறியுள்ளது. மணிகண்டன் நடிக்கும் குடும்பஸ்தன் படத்தின் முதல் தோற்றம் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இப்படத்தின் கதையை பிரசன்னா பாலச்சந்திரனும் ராஜேஸ்வர் காளிசாமியும் எழுதியுள்ளனர். திரைக்கதை வசனத்தை பிரசன்னா பாலச்சந்திரன் எழுதியுள்ளார். இப்படத்துக்கு வைஷாக் இசையமைக்கின்றார். சான்வி மேக்னா நாயகியாக நடிக்கின்றார். ஒரு குடும்பஸ்தனாக பல்வேறு வேலைகளை செய்யும் மணிகண்டனின் வேலை பளுவை குறிப்பிடும் வகையில் சுவாரஸ்யமாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று இயக்குனர் கூறியுள்ளார். இங்கிலாந்து பிரீமியர் லீக் கிண்ண கால்பந்து போட்டியில் ஆர்சனல் லிவர்பூல் அணிகள் வெற்றி பெற்றன. எமிரேட்ஸ் அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஆர்சனல் அணியினர் லெஸ்டர் சிட்டி அணியை சந்தித்து விளையாடினர். இதில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஆர்சனல் அணியினர் நான்குக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் லெஸ்டர் சிட்டி அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.